இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
நமது பரிசுத்த வேதாகமத்துல ஏராளமான ஆஹ் வசனங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொக்கிஷமாக நிறைந்துள்ளது. இதுல உள்ள வசனங்கள் நிறைய என்ன பண்ணுவோம், எனக்கு பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். இதுல வந்து சிறப்பான ஒரு வசனம் என்ன அப்படின்னா, எனக்கு பிடித்தது பிலிப்பியர் நான்கு பதிமூணுல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த வார்த்தை எனக்கு எப்போ வரும்னா, நம்ம சோர்ந்து போயிருக்கும் பொழுது அடுத்தது என்ன செய்ய போறோம் அப்படின்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த வார்த்தை என்ன பண்ணும், என்ன தேற்றம். முக்கியமா என் பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுவேன், நான் சொல்லுவேன், எந்த விளையாட்டு போட்டிகளுக்கு போகும்போதோ, இல்லைன்னா எதையாவது ஒரு பரீட்சைக்கு போகும்போதோ, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்மளால முடியாது அப்படின்னு நினைக்கும் போது என்ன பண்ணுவோம், இந்த வசனத்தை சொல்லி என்ன பண்ணுங்க, நாங்க முயற்சி செய்யுங்க, கண்டிப்பா கிடைக்கும்னு நினைப்பேன். அது போலதான் பாத்தீங்கன்னா நேற்றும் கூட பாத்தீங்கன்னா நமது ஊருக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு சின்னதா என்ன பண்ணோம், ஒரு ஆலோசனை கூட்டம் போடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். நான் உண்மையிலே சொல்கிறேன், ஐந்துல இருந்து பத்து பேர் வந்தா போதும். அதாவது இந்த ஃப்ரண்ட் லைன் லீடர்ஸ் வந்தா போதும். நம்ம என்ன பண்ணுவோம், கூடி நான் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நமது பினான்சியல் அட்வைசர் நமது ஜோசப் ரெஜினால் அண்ணனை என்ன பண்ண சந்திச்சுட்டு வந்தேன். அது போல பாத்தீங்கன்னா நமது தேவா கேப்ரியல் அண்ணனையும் சந்தித்து வந்ததுக்கு பிறகு இந்த விஷயத்த அவங்ககிட்ட ஷேர் பண்ணணும், அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கறதுக்காக மட்டும்தான் என்ன பண்ண நான் அதை கூட்டினே தவிர மற்றபடி என்னால முடியும் அப்படிங்கிற நினைப்பெல்லாம் ஒரு சதவீதம் கூட எனக்கு கிடையாது. ஆனா என்ன பண்றாங்க, சிலர் எதிர் அணியில இருந்துகிட்டு, ஏய் நீ என்ன மீடியால தானே பேசிட்டு இருக்க, வா கீழே இறங்கி வா, ஏன் கூட்டி பாரு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, சொல்றாங்க. ஆனா நமக்கு என்ன பண்ணல, ஒரு விஷயம் நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். எதற்காக வந்து பாத்தீங்கன்னா நம்மேல் வைக்கப்படுகிற வீணான விமர்சனங்களுக்கு நம்ம பதில் சொல்றது இல்லைன்னா, இப்ப நாய் குலைக்கும், வள்ளு வள்ளு வள்ளுன்னு குலைக்கும். நீங்க திருப்பி குலைப்பீங்களா? குலைக்க மாட்டீங்க. நம்ம பாட்டுக்கு என்ன பண்ணுவோம், அப்படி பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். அதனால போயிட்டே இருக்கணும். நம்ம நேர்மையாக சொல்கிறோம், நம்ம யார்ட்டையும் சண்டை போடுறதுக்கு வரல, நம்முடைய உரிமைகளை கேட்கிறோம், அதுக்காக தான் பேசிட்டு இருக்கோம். எனவே நேற்று என்ன பண்ணோம், நம்ம அந்த கூட்டத்துக்கு அனௌன்ஸ் பண்ணோம். ஆனா எனக்கு டைமே இல்லை. நான் சென்னையிலேருந்து வந்து இங்க இறங்கும் போதே பத்து மணி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தேவா கேப்ரியல் அண்ணன் போய் சந்தித்து வெளியில வரும்போது கிட்டத்தட்ட ரெண்டரை. அதுக்கப்புறம் தான் என்ன பண்றேன், நான் வந்து வீடியோ என்ன பண்றேன், ரெக்கார்ட் பண்ணி அதை எடிட் பண்ணி அதை வந்து அப்லோட் பண்ணி வெளியே வர்றதுக்கு மூணு மணி ஆயிட்டு. ஆனா போட்டிருக்க டைம் பாத்தீங்கன்னா நாலு மணி. ஆனா வேற வழி இல்லை, போட்டுட்டேன். ஆனாலும் படிக்கணும் கர்த்தருடைய பெரிதான கிருபையினால மூன்றரைக்கு நான் வீட்டுல வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணுவோம், வருவோன்னு போறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னது, அதாவது பலத்தினாலும் இல்ல பணத்தினாலுங்கிற மாதிரி சொல்லலாம். பணம் நம்மகிட்ட கிடையாது. அப்ப இடத்த எங்க சூஸ் பண்ணலாம்னு பார்க்கும்போது சில ஹால்ஸ் என்ன பண்ணுவோம், ட்ரை பண்ணோம். எல்லாம் பத்தாயிரம் இருபதாயிரம் கேட்கறாங்க. அப்போ வந்து இடமே எங்களால என்ன பண்ணல, ஃபிக்ஸ் பண்ண முடியல மூணு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா நமது புதுக்கோட்டையை சேர்ந்த அன்பு சகோதரர் ஆல்வின் அண்ணன் கேட்கும்போது அவங்க தான் என்ன பண்ணாங்க, அவங்களுடைய தோட்டத்துல ஒரு சின்ன ரூம் நமக்கு என்ன பண்ணுவோம், பரவாயில்லையான்னு சொன்னாங்க. பரவாயில்லன்னு சொல்லி என்ன பண்ணோம், நம்ம அங்க போனோம். ஆனா ஆச்சரியம் பாருங்க, அதாவது சொல்றல, கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார், நீ சும்மா இரு, கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்வார் அப்படிங்கிற மாதிரி இந்த தகவலை பார்த்துட்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முப்பது பேருக்கு மேல வந்துட்டாங்க. சில ஆயர்கள் வந்திருந்தாங்க. ஆச்சரியமா இருந்துச்சு எங்களுக்கு, எங்கள் கண்களால் நம்ப முடியவில்லை. அதுல மிக மிக ஸ்பெஷல் என்னன்னா, சில பெண்களும் சில சகோதரிகளும் வந்திருந்தாங்க. எங்களுக்கு வந்து உண்மையிலே ஆச்சரியம். அவங்க வந்து ஆக்சுவலி இறங்கும் போது எங்கேயோ என்ன பண்றாங்க, ஏதோ ஒரு ஃபெஸ்டிவலுக்கு வந்திருக்காங்க, இல்லாட்டா அந்த கல்யாண வீட்டு சடங்கு வீட்டுக்கு வந்திருக்காங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், தெரியாம இங்க வந்துட்டாங்க போல நினைச்சோம். அப்புறம் அவங்க தான் சொல்றாங்க, ஏன் நாங்களும் ஆலோசனை கூட்டத்துக்கு தான் வந்தோம் அப்படின்னாங்க. எங்களுக்கு ஷாக்கிங். உண்மையில கண்களால் நம்ப முடியவில்லை. ஒரு மணி நேர அழைப்புல அதுவும் பாத்தீங்கன்னா நான் ரெண்டு மூணு பேருக்கு தான் நான் ஃபோன் பண்ணேன். மற்ற எல்லாருமே வந்தவர்கள் அனைவரும் புதுமுகம், யாரையும் நாங்க அழைக்கல, அவங்களா வந்திருக்காங்க. எல்லா துதி கனமையுமே ஆண்டவர் ஒருவருக்கே. வந்தவர்கள் அனைவரும் தாகத்தோடு வந்திருந்தாங்க. ஏதாவது நம்ம திருமண்டலத்துக்கு நம்ம செய்ய முடியுமா, ஏதாவது மாற்றம் வந்து விடாதான்னு சொன்னாங்க. நாங்க பேசணும், கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பேசணும். அனைவரும் உணர்வு பூர்வமா பேசணும். அவ்வளவு அருமையா பேசினாங்க. ஆஹ் நிறைய விஷயங்கள் பேசணும். அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி செல்ல போறோம் அப்படிங்கிறத பேசணும். வந்தவர்கள் அனைவருக்கும் மீண்டுமாக ரொம்ப நன்றி. நிறைய பேர் என்ன பண்றாங்க, என்ன பண்றாங்க, வறுத்து எடுத்துட்டாங்க வாட்ஸ்அப்ல. ஏ என்ன எங்கெல்லாம் கூட முடியும் நீ, என்ன நாலு மூணு மணிக்கு வீடியோ போட்டு நாலு மணிக்கு மீட்டிங் வேணா உனக்கு நக்கலா கிடக்கு அப்படின்னு கேட்டீங்க. பட் இருந்தாலும் எனக்கு வேற வழி இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணீங்க, ஃபோன் பண்ணீங்க. சாத்தாங்குளத்துல இருந்து, முதலூர்ல இருந்து, கோயில்பட்டில இருந்து கூட என்ன பண்றாங்க, சிலர் என்ன பண்றாங்க, கால் பண்ணி அண்ணே எங்கிட்ட சொல்லி அண்ணே, கீதா நகர்ல இருந்து, தூத்துக்குடியே நிறைய பேருக்கு தெரியல. நிறைய பேர் என்ன பண்றாங்க, வீடியோ பாத்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலதான் பாத்துருக்காங்க. ஸோ எனவே தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த நமது நட்பு கர்த்தருக்குள் தொடரும். முக்கியமாக சகோதரிகள் வந்தது பெரிய மாற்றம். அதுல பேசின ஒரு முக்கியமான தலைவர் அதான் சொன்னாங்க, நாங்க ஆலோசனை கூட போடுவோம், இரண்டு அணியிலும் போடுவோம், ஒரு அஞ்சாறு பேர் தான் வருவாங்க, பெண்கள் வந்ததே கிடையாது இது வரைக்கும். இது வரைக்கும் எந்த ஆலோசனை கூட்டத்துக்கும் வந்தது கிடையாதுனாங்க. இது ஒரு புதிய முயற்சி மட்டுமில்லை, இது ஒரு புதிய பாதையை திருமண்டலத்தில் உருவாக்கி இருக்கிறது. இதற்கு காரணம் ஜெபம். நான் தொடர்ந்து சொல்றதுதான், ஜெபத்தோடு மட்டும் அவங்க இன்னைக்குள்ள இறங்கி வந்தாங்க. உண்மையிலே பாத்தீங்கன்னா வந்த அந்த சகோதரிமார்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், ஹாட்ஸ்அப். அவங்க என்ன சொன்னாங்க, ஆனா நீங்க எனக்கு டைம் கொடுத்திருந்தா இன்னும் என்ன பண்ணிருப்போம், ஒரு சேகரத்துக்கு நாற்பதாயிரம் கூட்டம் வந்துடும் அப்படின்னாங்க. சோ இப்ப நம்ம கூட்டம் கூடுறதுக்கு நம்ம நம்ம வந்து பெரிய நம்மகிட்ட பெரிய மாசு இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லலாம் கூடல. இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், இப்ப இரண்டு அணியும் இங்க இருக்காங்க, ஒரு அணி ரெண்டு அணிட்டே போனா என்ன பண்ணுவோம், உங்களுக்கு வந்து கரஸ்பான்ஷிப் கிடைக்கும், கரன்சி நோட் கிடைக்கும். ஒண்ணு இல்லைன்னா என்ன பண்ணுவோம், கரிச்சோராது கிடைக்கும். ஆனா என்கிட்ட எதுவுமே இல்லை. நீங்க நல்லா யோசிக்கணும் இதை. அதனால சிஸ்டம் போனா ஒண்ணும் கிடைக்காது. சொல்ல போனா என்ன பண்ணுவான், ரெண்டு பேரும் என்ன பண்ணுவான், உங்களை கழுவி கழுவி ஊத்துவான், எண்ணெய் ஊத்திட்டு இருக்கான், உங்களை என்ன பண்ணுவான், திட்டுவான். ஏ இவ போனாலா, இவன் போனாலா, இவன் என்ன பண்ணுவான், ஓட்ட விட்டோமா, இவனை காலி பண்ணுவான், இப்படிதான் நினைப்பாங்க. அதை மீறி நீங்க வந்து பாத்தீங்களா, உண்மையிலே உண்மையிலே உங்களுக்கு தில்லு, இது வந்து ஆண்டவர் கொடுத்த தில்லு உங்களுக்கு. கண்டிப்பா நிறைய பேர் அதான் சொன்னாங்க என்கிட்ட, அண்ணே நீங்க இப்ப கூட்டம் கூடுனீங்கன்னா இவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா அவங்க ஓட்டை வெட்டுவாங்க அப்படின்னாங்க. அவங்க சொன்னாங்க, தலையே வெட்டினாலும் பரவாயில்ல, ஓட்டு இல்ல தலையே வெட்டினாலும் பரவாயில்ல, இந்த திருமண்டலத்துக்கு கொடுத்தது செய்து முடிப்போம்னு சொல்லி வந்து நீங்க பாத்தீங்களா, you are great. வராதவர்களுக்கும் ஜெபித்த அனைத்து ஆயர்களுக்கும் இந்த கூட்டத்தை கூடுறவங்க பாத்தீங்கன்னா ஏராளமான ஆயர்கள் ஜெபித்திருக்கிறார்கள், முயற்சி செய்திருக்கிறார்கள். உங்களுக்கு நான் நன்றி சொல்றோம். வந்தவங்களுக்கு மட்டுமல்ல, இதை ஆதரித்த நிறைய பேர் போன் பண்ணாங்க, சூப்பர் அப்படின்னாங்க. எல்லா கனமும் துதியுமே அவர் ஒருவருக்கு தான். ஸோ எனவே தொடர்ந்து நாம் பயணிக்க போகின்றோம். ஆஹ் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பந்தங்கள் தொடர வேண்டும், மாற்றத்திற்கான அந்த முயற்சி தொடரும். ஆஹ் இது இப்பொழுது மட்டுமல்ல, இன்னும் என்ன பண்ணணும் செய்யணுங்கிறதா எங்களுடைய ஆசை. வந்தவங்களும் அதான் சொன்னாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கவுன்சிலையும் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல நம்ம தூத்துக்குடியில கூடுறோம், தூரத்துல இருந்து வர்றது ரொம்ப கஷ்டம். முக்கியமா பார்த்தீங்கன்னா பெண்கள், ஆஹ் வாலிபர்கள்லாம் வர்றது என்ன பண்ணுவோம், கொஞ்சம் கஷ்டம். அதனால வார கடைசி நாள்ல கூடுங்க அப்படின்னாங்க. சனி இல்லைன்னா ஞாயிறுல என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு மீட்டிங் போடுன்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் பரிசீலனை செய்கிறோம். ஏன்னா நானும் இங்கே இருக்கணும், நானும் சென்னையில இருக்கேன், எனக்கு ஒரு வேலைகள் இருக்கு, ஓடிட்டு இருக்கோம். நம்ம எந்த ஆதாயத்துக்காக ஓடல, அதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். நான் எந்த ஆதாயத்துக்காக ஓடல, எனக்கு இங்க எந்த பதவியும் வரப்போறது இல்ல, வரவும் மாட்டேன். நான் இங்க இருக்கிற தலைவர்களை என்ன பண்ணுவோம், கண்டெடுத்து கொடுத்து உங்க திருமண்டலத்தை, உங்க திருமணம் நானும் இருக்கேன், ஆனா உங்கள் தலைவர்கள் உங்களை ஆட்சி செய்வார்கள். அதற்கான முயற்சி தான் என்னது. எனவே வருகின்ற நாட்கள்ல வார இறுதியில வந்து கண்டிப்பா ஒவ்வொரு கவுன்சில் கவுன்சில் ஆறு கவுன்சில் இருக்கு. ஆறு கவுன்சிலையும் பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாலே அறிவிப்பு கொடுத்து இந்த ஆலோசனை கூட்டம் தொடரும். எல்லாரும் வாங்க, முக்கியமா பெண்கள் எழும்பி வாங்க. இன்னைக்கு அந்த அதுக்கு அதாவது சொல்ல, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதன்னு சொல்லுவாங்க. சோ பெண்கள் தைரியமா எழும்பி வந்திருக்காங்க. சோ அது போல ஒவ்வொரு கவுன்சிலையும் கூட்டம் போடும்போது பெண்கள் வந்து அதாவது அவ்வளவு தைரியமா பேசுறாங்க. பெண்கள் ஆறு பேரும் ஆறு கருத்தை எடுத்து வச்சாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் எடுத்து வைங்க. ஆட்சியில இருக்கிறவங்க மிரண்டுருவாங்க, வர்றவங்க தப்பே பண்ண மாட்டாங்க. அதற்கான ஒரு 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 அத்தியாட்சேகம் நேத்து ஆரம்பிச்சிருக்குது, இது தொடரும். சோ கவுன்சில் கவுன்சில நாங்க என்ன பண்றோம், ஒரு குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கோம். T N D Thoothukudi நாசரேத் திருமண்டலம் மீட்பு இயக்கம், அதாவது T N D recovery movement சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு இயக்கம் நாங்க என்ன பண்ணிருக்கோம், ஆரம்பிச்சிருக்கோம். இது நமது திருமண்டலம். ஒவ்வொரு கவுன்சிலும் என்ன பண்ண போறோம், நம்ம வந்து பாத்தீங்கன்னா தலைவர்களை தேர்ந்தெடுக்க போறோம். அதற்கு பிறகு எல்லாரும் சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு லே செக்ரட்டரி இருந்து பிஷப் வரைக்கும் எல்லாரும் எடுக்க போறோம். அதற்கான விதை நாத்து நாங்க போட்டிருக்கோம். நிச்சயமாக இந்த விதை விருட்சமாக வளர்ந்து ஒரு நல்ல ஒரு திருமண்டலமாக மலர்ந்து உலகத்திற்கு வாசனையை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இது எப்படி நடக்கும் என்று நீங்கள் சந்தேகப்படலாம். சந்தேகப்படாதீர்கள். உங்களுக்கான பலமான வார்த்தைகள் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. சகரியா நான்கு ஆறு, அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். நான் சொல்லல, அதனாசிசோ Pirambu சொல்லல, சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். இன்னொரு வசனம் சொல்லுது பாருங்க, எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு, இதோ நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல மக்களுக்கும் சேர்த்துதான், என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? நிச்சயமாக அவரால் எல்லாம் முடியும். வறண்ட நிலத்தை நீரூற்றாக மாற்றுகிற கர்த்தர் நிச்சயமாக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை உங்களை கொண்டு மீண்டும் கட்டுவார், நாட்டுவார், எழுப்புவார், ஜெயம் பெற வைப்பார். பைபிள் ஒரு வார்த்தை இருக்குது, ஒன்னு கொரிந்தியர் மூன்று ஆறு, நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார். அனைவருக்கும் வணக்கம்.
நெருக்கு பட்டும் அழிந்திடாமல் கர்த்தராம் நம்மை காத்ததாலே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவ கிருபை என்றும் உள்ளது.